பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய Ayush TV உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். அடியார்க்கெல்லாம் அடியவன் உங்கள் இனியவன் இளம்பருதி பேசுகிறேன். இன்று நாம் கற்க இருக்கும் ஆசனம் பதங்காசனம். பதங்கம் என்றால் பட்டாம்பூச்சி என்று பொருள். ஒரு பட்டாம்பூச்சியை போன்ற தோற்றத்தில் இந்த ஆசனம் இருப்பதால் இதற்கு பதங்காசனம் என்ற பெயர் வந்தது. இந்த பதங்காசனத்தினுடைய பயன்கள்: நமது கால்கள், தொடைப்பகுதிகள் முழுமையாக ஃபிளெக்சிபிலிட்டி அடைகிறது, நெகிழ்வுத்தன்மை பெறுகிறது, அதே போல பலமடைகிறது. இந்த ஆசனம் செய்யும் பொழுதும் சுகப்பிரசவம் பெண்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த அற்புதமான பதங்காசனத்தை எப்படி செய்வது என்பதை இப்போது கற்கலாம். முதலில் கால்களை தண்டாசனம் கொண்டு இரண்டு கால்களையும் இவ்வாறு மடித்து இரண்டு கைகளை கொண்டு இப்படி பிடித்து கொள்ள வேண்டும். இப்படி கால்களை வைத்துக் கொண்ட பிறகு ஒரு பட்டாம்பூச்சியை போன்ற நிலையில் கால்களை அசைக்க வேண்டும். கண்களை மூடிக்கொள்ளலாம். மனம் ஒருமுகப்படுகிறது, மனம் அமைதியடைகிறது. ஒரு பட்டாம்பூச்சியை போல நம்மை பாவித்து இதை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக 2 நிமிடங்கள் செய்த பிறகு தண்டாசனம் கொண்டு கால்களை இப்படி ஓய்வுபடுத்திக் கொள்ளலாம். மனம் லேசாகிறது இந்த பதங்காசனத்தில். அடுத்த யோக நிகழ்ச்சியில் வேறொரு ஆசனத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.